தங்கத்தின் தூய்மையை சரிபார்க்க பல்வேறு வழிகள் உள்ளன. ஆனால் எல்லா வழிகளையும் பயன்படுத்தி சாமானியர்களால் தங்கத்தின் தூய்மையை தெரிந்து கொள்ள முடியாது. அதற்கு சில சொல்யூஷன்கள் தேவைப்படும். எனவே வீட்டிலேயே தங்கத்தின் தூய்மையை கண்டுபிடிக்கும் சில மெத்தடுகளை பார்ப்போம். மெத்தட் ஒன்று, எந்த ஒரு நகை வாங்கினாலும் சரி அதற்கு ஹால்மார்க் முத்திரை அவசியம். நீங்கள் வாங்கிய நகையில் ஹால்மார்க் முத்திரை இருந்தால் நீங்கள் சரியான நகையை வாங்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஹால்மார்க்கிங் முத்திரையை பொறுத்தவரையில் தங்கத்தின் தன்மை முக்கியம். அதாவது பத்து கேரட், பதினான்கு கேரட், பதினெட்டு கேரட், இருபத்திரண்டு கேரட், இருபத்து நான்கு கேரட் என தங்கத்தின் அளவு எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு ஏற்ப நீங்கள் வாங்கிய தங்கம் எத்தனை கேரட்டை வைத்து செய்யப்பட்டது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். அதேபோல ஹால்மார்க் செய்யப்படும் மையத்தின் சின்னம், பிஸ் அங்கீகாரம், வணிகரின் சின்னம் ஆகியவற்றை உள்ளடக்கியது தான் ஹால்மார்க்கிங். மெத்தட் இரண்டு, வினிகரை பயன்படுத்தி தங்கத்தின் தூய்மையை சரிபார்க்கலாம். தங்கத்தின் மீது சில துளிகள் வினிகரை ஊற்றினால் சில நிமிடங்களுக்கு பிறகு அவற்றில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தால் அது தூய தங்கம். அதுவே போலி தங்கமாக இருந்தால் அது வினிகருடன் ரியாக்ட் ஆகி கருப்பு நிறமாக மாறிவிடும். மெத்தட் மூன்று, காந்தத்தை பயன்படுத்தி தங்கத்தின் தூய்மையை எளிதில் சரிபார்க்க முடியும். தங்க நகைகளில் ஒரு காந்தத்தை வையுங்கள். நகைகள் காந்தத்தில் ஒட்டவில்லை என்றால் தங்கம் உண்மையானது என்று பொருள். அதுவே தங்கம் காந்தத்தில் ஒட்டிக்கொண்டால் அவை போலியாக இருக்கலாம். மெத்தட் நான்கு, ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் நீங்கள் வாங்கிய தங்கத்தை வைத்து விடுங்கள். தங்கம் தண்ணீரில் மிதந்தால் அது போலியானது. தங்கம் எவ்வளவு லேசானதாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் தண்ணீரில் மூழ்கிவிடும். ஏனெனில் அதிக அடர்த்தி கொண்ட உலோகம் தங்கம். எங்களுடைய காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.